வணக்கம். எத்தனையோ காதல் பாடல்கள், மறக்க முடியாத பாடல்கள் தமிழில் வந்திருக்கு. இசைஞானி Ilayaraja அவர்களுடைய பாடல்களே அவ்வளோ சொல்லலாம். ஆனால் இந்த பாடலுக்கு இருக்கக்கூடிய ஒரு சிறப்பு தனி சிறப்பு. எந்த பாட்டையுமே இசைஞானி Ilayaraja அவர்கள் இந்த பாட்டை இசையமைச்ச மாதிரி பண்ணல. அதுக்கு அவர் பயன்படுத்தின ஒரு முறை, அதாவது இப்போ வரைக்கும் இந்த பாட்டை நம்ம கேட்குறோம், ரசிக்கிறோம், நம்முடைய உள்ளத்தை வந்து அப்படியே மயக்குது. இப்போ இந்த பாட்டை கேட்டால் கூட அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கு. Thambikku endha ooru அப்படிங்கிற திரைப்படத்தில் இடம்பெற்ற kadhalin deepam ondru ஏற்றினாலே என் நெஞ்சில் அப்படிங்கிற அந்த பாட்டு. இந்த பாட்டு எந்த சூழலில் வருது இந்த திரைப்படத்தில் அப்படின்னா, அந்த படத்துடைய கதை மையக்கரு எப்படி சொல்லலாம் அப்படின்னா, ஒரு அப்பா பையன், பெரிய பணக்கார குடும்பம். பையன் வந்து கஷ்டமே இல்லாமல் வளர்ந்துக்கிட்டு இருக்கான். எல்லா இடத்துக்கும் போகிறது, சண்டை போடுறது, அது மாதிரி காசை வந்து இஷ்டத்துக்கு செலவு பண்ணுறது, இப்படி கஷ்டமே தெரியாத மாதிரி வளரக்கூடிய ஒரு பையன். இதை பார்த்தோன்னே அப்பா சொல்கிறாரு, உனக்கு பணம்னா என்னன்னு தெரியுமாடா, பணம் சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டம் தெரியுமா, கஷ்டப்பட்டு பாரு அப்போதான் தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த பையனுக்கு பணத்துடைய அருமை தெரியணும், வாழ்க்கைனா என்னன்னு தெரியணும், கஷ்டம்னா என்ன தெரியணுங்கிறதுக்காக எந்த காசுமே கொடுக்காம அவனை கிராமத்துக்கு அமுச்சு வைக்கிறார், தன்னுடைய நண்பருடைய வீட்டுக்கு. அங்கே போய் அந்த பையன் தங்குறான். அவர் தான் கதாநாயகன். அங்கே அப்பா, மனைவி, பொண்ணு இவங்கெல்லாம் இருக்காங்க. அவங்களோட சேர்ந்து அந்த கிராமத்து வாழ்க்கையே வாழக்கூடிய அந்த பட்டணத்து இளைஞன். அங்கே அந்த கிராமத்தில் ஒரு பணக்கார குடும்பம் இருக்கு. அந்த வீட்டில் ஒரு திமிரு பிடிச்ச ஒரு பெண் ஒருத்தி இருக்காங்க. அவங்களுக்கும் இவருக்கும் அங்கங்கங்க மோதல் நடந்துக்கிட்டே இருக்கு. அந்த மோதல் காதலாக மாறுது நாளடைவில். அப்போ வரக்கூடிய ஒரு பாட்டு தான் அந்த பாட்டு. அதை சரணத்தில் கூட ஒரு இடத்துல, ஊடலில் வந்த சொந்தம் கூடலில் கண்ட இன்பம் மயக்கம் என்ன காதல் வாழ்க அப்படின்னு பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் வந்து எழுதியிருப்பார். ரொம்ப ரொம்ப அற்புதமான பாட்டு. இந்த படத்துக்கே என்ன சிறப்புன்னா, Thambikku endha ooru படம் ஒரு சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்களுக்கு மட்டும் கிடையாது, எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்ச படமாக அந்த படம் இருக்கும். ஏன்னா இதில் நிறைய rajinikanth அவர்களை காமெடி பண்ணி நம்ம பார்க்க முடியும். நமக்கு தெரிஞ்சு தில்லுமுள்ளுக்கு பிறகு rajinikanth அவர்கள் நடித்த நல்ல நகைச்சுவைக்கு ஸ்கோப் உள்ள ஒரு படம்னா இந்த படத்தை சொல்லலாம். Thambikku endha ooru திரைப்படம் அவ்வளோ என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கும். படம் பார்த்தோம் இப்போ நம்ம போய் பார்த்தோம்னா உட்காந்து 3 மணி நேரம் இப்போ பொழுது போகிறதே தெரியாது. அவ்வளோ அற்புதமாக கொண்டு போயிருப்பார். ராஜசேகர் அவர்களுடைய இயக்கத்தில் வந்த திரைப்படம். இதில் இந்த பாட்டு வந்து பிக்சரைஸ் பண்ணணும். அந்த பாட்டும் ரெடி ஆகலை, மொத்த ஷூட்டிங்கும் முடிஞ்சிருச்சு. ஊட்டியில் வந்து படம்லாம் ஷூட் பண்ணி முடிச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் வந்து இந்த பாட்டை எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, ஏன்னா அந்த நேரத்தில் இசைஞானி Ilayaraja அவர்களுக்கு உடம்பு சரியில்லை. உடம்பு சரியாமல் வீட்டில் இருக்காரு, ஆப்ரேட் பண்ணி படுத்திருக்காரு. அப்போ பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் ராஜா அவர்களுடைய வீட்டுக்கு வந்து இந்த மாதிரி தர்ம சங்கடமான ஒரு சூழ்நிலையில் இப்போ நான் எப்படி உன்கிட்ட பாட்டு கேட்டு வாங்குறதுன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் சொல்றாரு. உடனே இசைஞானி Ilayaraja அவர்கள், இல்லைன்னே ஒரு வாரத்துக்கு பாடவே கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு ராஜா அவர்கள் சொல்றாரு. உடனே பஞ்சு அருணாச்சலம், அதான் எனக்கும் என்ன பண்றதுன்னு தெரியல, பாட்டு தேவைப்படுது அப்படின்னு சொன்ன உடனே விசில்லையே அந்த பாட்டுடைய பல்லவியை பாடுறாரு பஞ்சு அருணாச்சலம் அவர்கள்.
பாடின உடனே டக்குன்னு ஒரு kadhalin deepam ondru ஏற்றினாலே என் நெஞ்சில் அப்படின்னு எழுதிடுறாரு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு வரியா பாடுறாரு. அதுல இடையிடையில வரக்கூடிய அந்த புல்லாங்குழல் ஃப்ளூட் பீஸ் ஒன்று வரும், வயலின் பீஸ் ஒன்று வரும், கிட்டார்ல வரும், அதுக்கப்புறம் ஒரு ஹம்மிங் ஆலாப் ஒன்று வரும். இது எல்லாத்தையுமே விசில்லையே பாடி காமிக்கிறாரு இசைஞானி Ilayaraja அவர்கள். அது போக நிறைய அந்த பேக்ரவுண்ட்ல வரக்கூடிய அந்த மியூசிக் இது எல்லாத்துக்கும் நோட்ஸும் எழுதி கொடுத்துட்றாரு. இப்போ பாட்டு டியூன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை எப்படி கம்போஸ் பண்றது? தன்னுடைய அசிஸ்டன்ட் சுந்தர்ராஜன் அவருக்கு ஃபோன் பண்ணி நோட்ஸ் எழுதி நான் வந்து கொடுத்து விட்றேன், அது எல்லாத்தையும் பக்காவாக ஏற்பாடு பண்ணி நல்லா ஆர்கனைஸ் பண்ணிடுங்க, பண்ணிட்டு சிங்கர்ஸ்க்கு பாட்டை கற்றுக் கொடுங்க. பாடினதுக்கு பிறகு பாடகர் வந்து பாட்டை பாடினதுக்கு எஸ்பிபி அவர்கள் பாடியிருப்பாங்க தனியாக, ஜானகி அவர்கள் தனியாக பாடியிருப்பாங்க. அந்த போர்ஷன்ஸ் அது எல்லாத்தையும் அவங்க பாட வச்சு எனக்கு அதை அமுச்சு வைங்க, அதில் நான் கரெக்ஷன் என்னென்னங்கிறத சொல்கிறேன், அதுக்கேற்ற பண்ணுங்க அப்படின்னு எல்லாத்தையும் ஒரு அந்த காலத்தில் செல்ஃபோன் கிடையாது, லேண்ட்லைன் ஃபோன்லேயே ஆர்கனைஸ் பண்ணி இந்த பாட்டை முடிச்சாரு இசைஞானி Ilayaraja அவர்கள். இந்த பாட்டை ஆரம்பிக்கும் போதே இந்த ஆலாப்பில் தான் ஆரம்பிக்கும். அந்த ஆலாபை இப்போ நம்ம கேட்டால் கூட எஸ்பிபி அவர்களுடைய குரல்ல உடம்பு ஃபுல்லாக ஒரு மெய் சிலிர்ப்பு நம்மளை அறியாமே ஏற்படும். எத்தனை தடவை கேட்டாலும் ஏற்படும். அது மாதிரி அதுக்கு பிறகு வயலின்னு, கிட்டாரு, ஒவ்வொரு இன்ஸ்ட்ருமெண்ட்டாக அப்படியே வந்து டக்கு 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 டக்குன்னு பாட்டுக்குள்ளே ஆரம்பிச்சுவார் எஸ்பிபி அவர்கள். kadhalin deepam ondru ஏற்றினாலே என் நெஞ்சம் என் நெஞ்சில், ஊடலில் வந்த சொந்தம் கூடலில் கண்ட இன்பம் காதல் வாழ்க. இதுக்கப்புறம் முதல் சரணத்தில் ஃப்ளூட்டில் ஒரு பீஸ் ஒன்று இருக்கும், அது அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அது நீங்கள் ஸ்டேஜில் வந்து எஸ்பிபி அவர்கள் பாடும்போதும் அந்த ஃப்ளூட் வாசிக்கிறவரை கவனிச்சிங்கன்னா அதே நம்ம அவ்வளோ நல்லா ரசிப்போம். ஒரிஜினலும் ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். அதேமாதிரி கிட்டார் வந்துட்டு போகும், வயலின் பீஸ் வரும் ஃபஸ்ட்டு சரணத்தில். இரண்டாவது சரணத்துலையும் பார்த்தீங்கன்னா அதுலேயும் வயலின் கிட்டார் வந்து ரொம்ப அற்புதமாக பிரதானமாக இசைஞானி அவர்கள் வந்து பயன்படுத்தியிருப்பாங்க. இதில் வரிகள், பஞ்சு அருணாச்சலம் அவர்களுடைய வரிகள்லாம் கேட்டால், நேற்று போல் இன்று இல்லை, இன்று போல் நாளை இல்லை, அன்பிலே வாழும் நெஞ்சில் ஆயிரம் பாடலே, ஒன்றுதான் எண்ணம் என்றால் உறவுதான் ராகமே, எண்ணம் யாவும் சொல்லவா அப்படின்னு முதல் சரணத்துல போட்டிருப்பாரு. இதுல இந்த அன்பிலே வாழும் நெஞ்சிலுக்கு அப்புறம் ஒரு லெங்க்தியான ஒரு ஆலாப் ஒன்று இருக்கும். அது எஸ்பிபி அவர்கள் பாடியிருப்பார் பாருங்க. அந்த ஹெட்ஃபோன்ல போட்டு கேட்டா சும்மா ஜில்லுன்னு இருக்கும். காதுக்கு மட்டும் இல்லை, நம்ம உடம்பு ஃபுல்லா அந்த ஒரு ஜில்னஸ் வந்து பரவும். அப்படிப்பட்ட அந்த பாவம், அந்த அழகை எஸ்பிபி அவர்கள் அந்த ஆலாப்பில் கொடுத்துருப்பாரு. அதை வந்து யார் பாடினாலும் எஸ்பிபி அவர்கள் அளவுக்கு அவ்வளோ அழகாக பாடிட முடியாது. அதுக்கப்புறம் ரெண்டாவது சரணத்தில் எப்படி போட்டிருப்பார் அப்படின்னா, என்னை நான் தேடி தேடி உன்னிடம் கண்டு கொண்டேன், பொன்னிலே பூவை அள்ளும் புன்னகை மின்னுதே, கண்ணிலே காந்தம் வைத்த கவிதையை பாடுதே, அன்பே இன்பம் சொல்லவா அப்படின்னு ரெண்டாவது சரணத்தை பஞ்சு அருணாச்சலம் அவர்கள் நிறைவு செஞ்சிருப்பாரு.
இப்போ வந்த பாட்டு, ஆனால் இப்போ கேட்டால் கூட அவ்வளோ அற்புதமாக இருக்குது. ஒரு சூப்பர் சிங்கரில் யாராவது ஒரு சின்ன குழந்தை இந்த பாடலை பாடினா கூட நம்ம எல்லா வேலையும் விட்டுட்டு போய் உக்காந்துருவோம். அவ்வளோ வேலைப்பாடுகள் இசைஞானி அவர்கள். அதுவும் விசில்லையே உடம்பு முடியாமல் ஆப்ரேட் பண்ணி வீட்டில் இருந்தக்கூடிய அந்த நிலையில கூட இப்படி ஒரு பாடலை ஒருத்தரால் கம்போஸ் பண்ண முடியுமா? அகில உலகத்தில் வேறு யாருக்குமே இது சாத்தியமே கிடையாது. அவருக்கு மட்டும்தான் சாத்தியம். அதனால தான் இசை ஞானி. அது மாதிரி எஸ்பிபி அவர்கள் இந்த பாட்டை ஸ்டேஜில் பாடும்போது நிறைய இம்ப்ரோவைஸ் பண்ணி பாடுவார். அதை கேட்கறதுக்கு ரொம்ப ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்படி இந்த பாட்டை வந்து பிக்சரைஸ் பண்ண விதம், சூப்பர் ஸ்டார் அப்படி நடந்து வருவார். அதை விட நம்ம அவ்வளோ அழகாக ரஜினி அவர்களை வேறு எந்த படத்துலையுமே பார்த்துருக்கோமாங்கிறது தெரியல. ஏன்னா எந்திரன் படத்தில் காதல் அணுக்கள்னு ஒரு பாட்டு வரும். சங்கர் அவர்கள் பண்ணியிருப்பார், பிக்சரைஸ் பண்ணியிருப்பார். அந்த பாட்டில் ரஜினி அவர்கள் வந்து எப்படி வரணும், நடந்து வரணும் அப்படிங்கிறதுக்கெல்லாம் ஒரு டெமோவா எதை காமிச்சார் தெரியுமா சங்கர் அவர்கள்? இந்த பாட்டை தான் காமிச்சார். இந்த kadhalin deepam ondru. ஒரு அப்படியே ஜாலியாக பாக்கெட்டில் கையை விட்டுட்டு ஒரு ப்ரீஸியாக ஒரு பாட்டு, அப்படியே நீங்கள் நடந்து வரணும் ஜாலியாக, அது மாதிரி தான் வேணும் அப்படின்னு கேட்டு தான் காதல் அணுக்கள் பாட்டே உருவாச்சு. அப்படி எத்தனையோ காதல் பாடல்களுக்கு இன்ஸ்பிரேஷனாக அந்த பாட்டு இருக்கு. இப்போ சமீபத்தில் வந்த கோட் திரைப்படத்தில் கூட விஜயும் பிரேம்ஜியும் காரில் உட்காந்துருப்பாங்க. அப்போ விஜய் இந்த பாட்டை காரில் பாடுவார். அந்த அளவுக்கு இந்த பாட்டு ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு பாடலாக இருக்கிறது. ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி இந்த பாடலை பற்றி பேசியதில். நான் இசைஞானியுடைய ஒவ்வொரு பாடலை பற்றி நம்ம ஆராயணும்னாலே அதுக்கு ஒரு யுகம் தேவைப்படும். ஏதோ நம்மளுடைய சிற்றறிவுக்கு எட்டின அளவுக்கு இந்த பாட்டில் இருக்கிற விஷயங்களை கவனித்து ஒரு வீடியோவாக பண்ணியிருக்கோம். நீங்கள் இந்த பாடல் குறித்த உங்களுடைய கருத்து, இந்த காணொலி குறித்த உங்களுடைய கருத்துக்களை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து வேறு என்னென்ன பாடல்களை பற்றி பேசலாம், எதை எதை பற்றி பேசலாங்கிறதையும் நீங்கள் ஆலோசனை கொடுத்தீங்கன்னா நம்ம அதை பற்றி பேசுவோம். வீடியோ அதிகமானவருக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. தொடர்ந்து உங்களுடைய ஆதரவு நம்ம சேனலுக்கு தேவை. நன்றி.